அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சாமி, இது வந்து முனிவர். இந்த லைனை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் அதிகமாக எந்த முனிவர் வந்து அதிக அளவில் வந்து மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டத்தில் பெருந்துறை டு பெத்தாம்பாளையம் போகக்கூடிய வழியில் வாய்க்கால் மேடுன்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்குது. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாகாளி அம்மன் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குது. ஸோ அந்த கோயில் தான் இந்த கோயிலுங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா மாகாளி அம்மன் மட்டும் இல்லை, கூடவே வந்து 2 முனீஸ்வரன் சாமிகளும் இருக்காங்க. ஸோ இந்த சாமி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பழமை வாய்ந்த கோயிலாகவும் கருதப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோயில் சுற்றியும் பார்த்தீங்கன்னா நிறைய வேண்டுதல் வச்சுருக்காங்க, நீங்களே பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான சிலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு வந்தீங்கன்னா மனசார வேண்டி அந்த மாதிரி உனக்கு வந்து சிலை வைக்கிறேன், எனக்கு இருக்கிற கஷ்டங்களை தீரு, என்ன இந்த கஷ்டத்தை தீர்த்துவை அப்படின்னு சொல்லி மனசார வேண்டி அவங்க வேண்டதை வந்து நிறைவேற்றினா இந்த மாதிரி சிலைகளை கொண்டு வந்து வைப்பாங்க. ஸோ அப்போ இந்த அளவுக்கு சிலைகள் இருக்குன்னா இப்போ எவ்வளோ மக்கள் வந்து வேண்டி அவங்களுக்கு வந்து எல்லாமே நிறைவேறி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அது மட்டும் இல்லை இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு புத்துக்கன் கோவில் இருக்குது. ஸோ புத்துக்கன் கோயிலும் இதுவும் வந்து பல வருடங்களாக இருக்குது. ஸோ இந்த சாமிக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லாருமே வந்து பொங்க வைக்கிறதும் வழக்கம். முட்டை பால் எல்லாமே வச்சு வேண்டி வணங்குறாங்க இந்த கோயிலுக்குமே. பொதுவாகவே ஒரு கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு தூரி தான் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் கிட்டத்தட்ட 3 தூரி வச்சுருக்காங்க. ஸோ 3 தூரி வச்சுருக்காங்கன்னா அப்போ வந்து அவங்க வேண்டுதல் நடந்தால் மட்டும்தான் இது மாதிரியான தூரிகள் கொண்டு வந்து வைப்பாங்க எக்ஸ்ட்ரா. ஸோ 3 தூரி வச்சுருக்காங்கன்னா அப்போ இந்த கோயில் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லு, எந்த அளவுக்கு இந்த சாமி வந்து பவர்ஃபுல் நீங்களே பாருங்கள். எவ்வளோ வேண்டுதல் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். வேண்டுதல் நிறைவேறினா மட்டும்தான் அந்த மாதிரி நிறைய வேண்டுதல் கொண்டு வந்து வைப்பாங்க. ஸோ இந்த அளவுக்கு வேண்டுதல் கொண்டு வச்சிருக்காங்கன்னா இந்த அளவுக்கு வேண்டுதல் நிறைவேற்றக்கூடிய சாமியாக இருக்கும் இது. ஸோ நீங்களும் இந்த கோயிலுக்கு நீங்கள் அந்த வழியை வரும்போது கண்டிப்பாக வந்து உங்களுடைய வேண்டுதலை வச்சுட்டு வாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சாமி, இது வந்து முனிவர். இந்த லைனை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் அதிகமாக எந்த முனிவர் வந்து அதிக அளவில் வந்து இங்கே இந்த பக்கமாகவே ஒரு பெரிய லெவலில் ஃபேமஸ் அப்படின்னா இந்த தன்னாசி சித்தர் தான். ஸோ போன வீடியோவில் அதை பற்றி நான் சொல்லியிருப்பேன், தன்னாசி சித்தரை பற்றி.